வீடியோ பார்க்க போகிறோன்னா ஆடு சம்மந்தமாக நம்ம டிஃப்ரெண்ட்டான கண்டென்ட் தான் போட்டுட்ருக்கோம். அந்த மாதிரி இன்றைக்கி என்னென்னா பார்ட் டைமாக பகுதி நேரமாக ஆடு வளர்க்குறது வந்து எப்படி அப்படிங்கிறத தான் ஃபுல்லாக அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக அந்த வீடியோவை பாருங்கள். இப்போ பார்த்திங்கன்னா காலையில் ஒம்பது மணிக்கு ஆஃபீஸு, ஆறு மணிக்கு வீடு அப்படின்னு சொல்லிட்டு நைட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப டயர்டாக தான் வந்து வீட்டுக்கு வருவோம். ஆனால் இதுக்கு நடுவு அதுக்கு நடுவில் பார்த்திங்கன்னா மாதம் கூடுதலாக ஒரு வருமானம் வந்தால் நம்ம வேணான்னா சொல்ல போகிறோம். அதுதான் பார்ட் டைம் ஆடு வளர்ப்பு. முழு நேரம் கூட தேவை கிடையாது, நிறையா முதலீடும் இந்த அவசியம் கிடையாது. ஆனால் ஒரு நிலையான வருமானம் வந்து கண்டிப்பாக வரும். ஃபஸ்ட்டு பார்ட் டைம் வளர்ப்புனா ஆடு வளர்ப்புனா என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? முழு நேரமும் நம்ம விவசாயி ஆகணுங்கிற அவசியம் கிடையாது. அதே மாதிரி ரெண்டு டு மூணு மணி நேரம் மட்டும் போதும். வீட்டுக்கு முன் பின்புறம் இல்லைன்னா வீட்டுக்கு முன்புறம் வந்து கொஞ்சம் இடம் இருந்தாலும் போதும். அதே மாதிரி காலி நிலம் பக்கத்தில் இருந்தாலும் சரி அதில் வந்து வளர்க்கலாம். மாடி மாடியிலையும் இப்போ சில பேர் நிறைய பேர் வந்து வளர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா சிட்டியில் இருக்கவங்களாம் நிறைய பேர் மாடியில் தான் வளர்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஒரு அஞ்சுலேருந்து ஒரு பத்து ஆடுலேருந்தே நம்ம ஆரம்பிக்கலாம். பத்து ஆடு கூட வேண்டாம், ஃபஸ்ட்டு அஞ்சு ஆடுலேருந்தே ஆரம்பிக்கலாம். இது என்னென்னா கொஞ்சம் குறைஞ்ச நேரத்தில் கொஞ்சம் முதலீடுல நம்ம வந்து ஸ்மார்ட் ஒரு மேனேஜ்மெண்ட் போடுறதுனால நம்மளுக்கு ரெகுலராக ஒரு வருமானம் வந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் மக்கள் நினைக்கிறது என்ன தெரியுமா, ஆடு வளர்ப்பில் வந்து ஆடு வளர்ப்பு வந்து கிராமத்தில் மட்டும்தான், பெரிய இடம் வேணும், நிறைய ஆட்கள் வேணும், அப்புறம் அதுக்கு கொலை கொலை போடுறதுக்கு இடம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டுலாம் நினைக்கிறாங்க. ஆனால் உண்மை என்னென்னா அது ஒரு ஸ்மார்ட் ஸ்மார்ட் சிஸ்டம் இருந்தாலே போதும். நிறைய பேர் நிறைய பேர் வந்து மாடியில் பார்த்திங்கன்னா மாடி தோட்டம் மாதிரி இப்போ வந்து மாடியிலேயே ஆடுகளை வளர்க்க இது பண்ணுறாங்க. அதே மாதிரி சில பேர் பார்த்திங்கன்னா அந்த ஆட்டோமேஷன் சிஸ்டம் இருந்தாலும் அதை வந்து பண்ணிகிட்ருக்காங்க நிறைய இடத்துல. இதுக்கு ஒரு ஆடு வளர்க்கறதுக்கு ஒரு பிளான் இருந்தாலே போதும், நம்ம அது பண்ணிடலாம். இது வந்து ஒரு ஹார்ட் ஒர்க் கிடையவே கிடையாதுங்க. ஒரு ஸ்மார்ட் ஒர்க் இருந்தாலே போதும். ஏன்னா இதுக்கு வந்து நம்ம ரொம்ப சிரமப்பட்டு நம்ம வளர்க்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஸ்மார்ட்டாக நம்ம எப்படி வளர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு பிளானோடு பண்ணோன்னு வச்சுக்கோங்களேன், ஈஸியாக அந்த இது பண்ணிடலாம். இப்போ வந்து ஸ்பேஸ் மேனேஜ்மெண்ட் ஐடியா நம்ம பார்த்துடலாமா? இப்போ நம்ம கிராமத்துலேயோ இல்லை நகரத்துலேயோ ரெண்டுலேயுமே நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து பேக்யார்ட் சிஸ்டம், அதாவது வீட்டுக்கு பின்புறம் வீட்டுக்கு பின்புறம் ஒரு இரநூறுலேருந்து முந்நூறு ஸ்கொயர் ஃபீட் இருந்தாலே போதும். அஞ்சுலேருந்து எட்டு ஆடு வந்து ஈஸியாக நம்ம வளர்க்குறதுக்கு ஆரம்பிக்கலாம். அதே மாதிரி இப்போ மாடியில் வளர்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டுனா மாடியில் வந்து ஒரு குடிசை மாதிரி ஷெட்டு போட்டுக்கலாம். ஷெட்டு போட்டுட்டு அதில் வந்து நல்லா இது பண்ணலாம். என்னென்னா கீழே வந்து ரப்பர் மேட் மாதிரி ஃப்ளோர் கூட போட்டுட்டு இது பண்ணிடலாம். இது வந்து ட்ரை வேஸ்ட் மேனேஜ்மெண்ட் அந்த மாதிரி இதெல்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் இது பண்ணிக்கலாம். ஸ்மெல்லும் வந்து வராது. நல்லா நம்ம கூட்டி மே மாடியில் இருக்கலாம், நம்ம அடிக்கடி கூட்டிக்கலாம், நல்லா வந்து வச்சுக்கலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம நண்பர்கள் வீட்டில் இல்லாட்டினா வந்து இவங்க யாராவது உறவினர் வந்து எங்கள் இடத்த பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்கன்னா அவங்ககிட்ட நம்ம வந்து பர்மிஷன் கேட்டு அந்த இடத்துல வந்து சில ஆடுகளை வாங்கி விட்டு நம்ம வந்து வளர்க்கலாம். வளர்த்துட்டு அதில் கூட ஷேர் நம்மளுக்கு எவ்வளோ அமௌண்ட் வருதோ அதில் கொஞ்சோண்டு கூட அவங்களுக்கு கொடுத்துட்டு நம்ம வந்து அந்த மாதிரி வளர்த்துக்கலாம். இது வந்து நல்ல ஒரு கான்செப்டும் கூட. ஏன்னா நிறைய பேர் வந்து ஃபாரினில் இருக்கவங்களாம் என்னென்னா அவங்க இடத்த அங்கே விட்டுட்டு சொந்தக்காரங்களை பார்த்துக்க சொல்லிட்டு இல்லாட்டினா வேலை ஆட்களை பார்த்துக்க சொல்லிட்டு கூட போகிறது நிறைய பேர் வந்து போயிருக்காங்க. அந்த மாதிரி இருக்கவங்க ஒரு அஞ்சாறு ஆடு வாங்கி நல்லா வளர்த்தா அவங்களுக்கு வந்து நல்ல ஒரு லாபம் வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ வந்து பார்ட் டைம் ஒர்க்குக்கு பார்த்திங்கன்னா நம்ம ஹெவி மெயின்டெனன்ஸ் எதுவுமே தேவையில்லை. அதனால் வந்து நல்ல ஆடு வாங்கினோன்னா போர் அந்த போர் கிராஸு, கன்னி ஆடு, சேலம் கருப்பு ஆடு, ஜமுனாபுரி ஆடு இதெல்லாம் வாங்கினாலே போதும். இது எதனாலனா நல்ல நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கும். அதே மாதிரி நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியாக இருக்கும். இதுக்கு வந்து ரொம்ப செலவு வந்து ஆகாது. அதே மாதிரி விற்கும் போது நல்ல ஒரு லாபத்துக்கு வந்து நல்லா போகும். கன்னியாடுலாம் பார்த்திங்கன்னா நல்ல பால் வளம் உள்ள ஆடு தான் கன்னி ஆடு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா பார்ட் டைம் வந்து ஒரு ஃப்ரெண்ட்லி ஃபீடிங் சிஸ்டம் தான். காலையில் பார்த்திங்கன்னா ஒரு ட்ரை ஃபு ட்ரை ஃபீடு, அதாவது உலர் தீவனம் கொடுத்தோம் அப்படின்னா ஒரு மதியம் காலையில் ஒரு உலர் தீவனம் கொஞ்சம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு இந்த முருங்கை இலை, இந்த வேப்பிலை, ச அந்த புல்லுலாம் இருக்கும் பார்த்திங்களா, அந்த மாதிரி கொடுத்தாலே போதும். காலையில் கொஞ்சம் வந்து ஆடுகள் வந்து அதை மேய்ஞ்சிக்கும். சாயந்தரம் பார்த்திங்கன்னா நம்ம காய்கறிலாம் வந்து நறுக்குவோம் இல்லையா, அந்த வேஸ்ட் இருக்குது பார்த்திங்களா, அது அப்புறம் வந்து அந்த கோகோனட்டோட அந்த ஃபீலு, அப்புறம் அந்த வாழைப்பழத்தோட அந்த தொலி, அந்த இலை இதெல்லாம் இருக்கும் பார்த்திங்களா, அதெல்லாம் கூட நம்ம போடுற ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி வாரத்தில் ஒரு நாள் வந்து அந்த ப பசுந்தீவனத்தை வந்து வெட்டி வந்து வச்சுக்கிறது, அப்புறம் உலர் தீவனம் வச்சுருந்தா அதை வந்து கட் பண்ணி வச்சுக்கிறது, அந்த மாதிரி வந்து நம்ம வச்சுக்கலாம். சப்போஸ் நீங்கள் வந்து ஃபுல்லாகவே போட்டு பழக்கம் இருக்குன்னா நீங்கள் ஃபுல்லாக போடுங்க. அப்படி இல்லை என் ஆடு வந்து வெட்டி போட்டால் தான் சாப்பிட்ணுன்னா அது வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி அதுக்கப்புறம் அது ஆடுகளுக்கு வந்து கொடுக்குறது ரொம்ப நல்லது. ஏன்னா இந்த வீட்டில் கொடுக்குற அந்த காய்கறி அந்த நறுக்கின இதெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா அதுக்கு வந்து ஸ்ட்ரென்த்துங்க, கொஞ்சம் நல்லாவே இருக்கும். அதுக்கு வீட்டு கழிவு தான் ரொம்ப நல்ல உணவு. ஏன்னா வீட்டில் வந்து நம்ம சாதம் வடிப்போம், அந்த கஞ்சி, அதுக்கப்புறம் அந்த கழனி தண்ணியெல்லாம் இருக்கும் பார்த்திங்களா, அரிசி கழுவுற தண்ணி, இதெல்லாம் வந்து அதுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது தான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம டெய்லி வந்து ஒரு இப்படி மேனேஜ்மெண்ட் டைம் மேனேஜ்மெண்ட் வந்து பண்ணிக்கணும். இப்போ வந்து காலையில் ஒரு ஒரு முப்பது நிமிஷம் என்னென்னா தண்ணி கொடுக்கணும், தீவனம், அதுக்கப்புறம் வந்து அதை சுத்தம் பண்ணுறது, இதெல்லாம் வந்து அந்த முப்பது நிமிஷத்துக்குள்ளே முடிச்சுக்கணும். அதே மாதிரி சாயந்தரம் பார்த்திங்கன்னா ஒரு முப்பது நிமிஷம் ஒரு அது நல்லா இருக்கா, நல்ல தீவனம் எடுத்துக்கிச்சா அப்படின்னு சொல்லிட்டு நல்லா அந்த குட்டிகள்லாம் எல்லாத்தையுமே தனித்தனியாக அடைச்சி வச்சுட்டு நல்லா பார்த்துக்கணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா வாரத்துக்கு ஒரு தடவை வந்து அந்த ஷெட்டை வந்து மேலேருந்து கீழே எல்லாமே ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணிடணும். அப்போ தான் ஆடுகள் வந்து ஆரோக்கியமாக வளர்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ டெய்லி ஒரு நாளைக்கு வந்து ஒரு மணி நேரம் அந்த சுத்தம் பண்ணுறதுக்கு செலவிட்டால் போதும். இதுதான் நம்மளுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. சில பேர் வந்து ஆட்டோமேஷன் ஐடியா வந்து பண்ணிகிட்ருக்காங்க. நாங்கள் வந்து இது அந்த மாதிரிலாம் இது வரைக்கும் நாங்கள் பண்ணதில்லை. ஒருத்தவங்க பண்ணாங்க, அதை வந்து நாங்கள் சொல்கிறோம். என்னென்னா தண்ணி வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து வர மாதிரி ஒரு ஃபீடரு, அதே மாதிரி ஹேங்கிங்கு, வேஸ்ட்டு வேஸ்ட்டு அந்த அந்த கழிவெல்லாம் இருக்கும்ல, அது போகிறதுக்கு ஒரு இது, அதே மாதிரி தண்ணி மழை தண்ணி வந்துச்சுன்னா அது போகிறதுக்கு ஒரு பைப்பு, அதே மாதிரி சோலார் லைட்டு, இதெல்லாம் அந்த ஷெட்டில் வந்து கண்டிப்பாக போட்டிருக்காங்க. இது வந்து ரிசல்ட் என்னென்னா ஹியூமன் எஃபோர்ட் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும். நம்ம இது பண்ணுறது மட்டும்தான், தயாரிக்கிறது மட்டும்தான் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஸ்மெல் வர்றது, இந்த நோய் எதிர்ப்பு நோய் வருது, இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப இதுக்கு வந்து கம்மி. இப்போ வந்து எக்ஸாம்பிளுக்கு ஒரு அஞ்சு ஃபீமேலு ஒரு ஃபே ஒரு மேல் goat வந்து வாங்கியிருக்கோம் அப்படின்னா ஒரு ஆறு மாதத்துக்கு அப்புறம் ஆவரேஜாக எட்டு டு பத்து ஆடு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா ஒரு வருஷத்துக்கு இவ்வளோ இருக்கும். ஆறு ஆடு பார்த்திங்கன்னா விற்றோம்னா ஒரு ஒரு ஆட்டுக்கு வந்து எட்டாயிரம் அப்படின்னா ஆறு ஆடுக்கு வந்து நாற்பத்தெட்டாயிரம். அப்போ நம்ம வந்து அந்த தீவனம் இதெல்லாம் இதெல்லாம் பார்த்து இது பண்ணும்போது ஐயாயிரம். அப்போ ஒரு ஒரு வருஷத்துக்கே பார்த்திங்கன்னா ஐம்பத்தி மூணாயிரம் வரைக்கும் நம்மளுக்கு பார்ட் டைமாக இன்கம் வந்து கிடைக்கும். எப்படின்னா நம்ம கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஃபீமேலு ஒரு மேல் goat வந்து இருக்கும்போது இது கண்டிப்பாக அந்த Side income வந்து நல்லாயிருக்கும். ஏன்னா இதனால் வந்து நமக்கு வந்து நம்ம முக்கியமாக செய்கிற வேலை வந்து நமக்கு டிஸ்டர்பே ஆகாது. ஏன்னா இது ஒரு பேசிவ் இன்கம் இன்க் பேசிவ் இன்கம் மாதிரி, அதாவது தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். இந்த தாயாடெல்லாம் இருந்துச்சுன்னா தொடர்ந்து அடுத்தடுத்து குட்டி போடும்போது நம்ம பேசிவ் இன்கம் மாதிரி வந்துக்கிட்டே இருக்கும். இதுக்கு வந்து என்னென்னா இப்போ நோய் எதிர்ப்பு சக்தியில் வந்து நோய் எதிர்ப்பில் வந்து சில இது என்னென்னா அந்த ஷெட்டை வந்து க்ளீனாக வச்சுருக்கணும். அதே மாதிரி ஈரமான தரையை வந்து வச்சுருக்கவே கூடாது, நல்லா கூட்டி உலர்த்தி இருக்கணும். அதே மாதிரி ரெகுலராக வந்து தடுப்பூசி போட்டிருக்கணும். அப்புறம் குடல் குடற்புழு நீக்கம் வந்து கண்டிப்பாக போட்டிருக்கணும். அதே மாதிரி குட்டிகளுக்கு வந்து குட்டி தொழுவுன்னு கண்டிப்பாக வச்சுருக்கணும். இதெல்லாம் வச்சுருந்தாலும் இதெல்லாம் வந்து நிறைய ஆடு வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்குலாம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதே மாதிரி இப்போ லாஸ் ஆச்சு அப்படின்னா இப்போ இன்சூரன்ஸ்லாம் இருக்குது.
இன்சூரன்ஸ் இருக்குது. இதுக்கு யாரை கான்டாக்ட் பண்ணலாம், நம்ம லோக்கலில் வந்து கால்நடை மருத்துவர் இருப்பாங்களே, அவங்ககிட்ட கேட்டு என்னென்னு சொல்லிட்டு நம்ம இது பண்ணிக்கலாம். அதே மாதிரி நம்ம ஆடுகளுக்குன்னு எமர்ஜென்சிக்கு நம்ம அதுக்கு ஏதாவது வந்துச்சு, இப்போ காய்ச்சல் வந்துச்சுன்னா அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிட்டும் கண்டிப்பாக வாங்கி வச்சுக்கணும். ஒரு மனுஷன் பார்த்திங்கன்னா மா மாத சம்பளத்துக்காக மட்டும் வாழ்கிறது வாழ்க்கை கிடையாது. ஒரு நாள் அவனை சோர்வடைய வைக்கும். ஆனால் Side income உருவாக்குற ஒரு மனிதன் தான் ஒரு நாளைக்கு வந்து ஃப்ரீடமாக வாழ்க்கை வாழ ஆரம்பிப்பான். ஜாப் ஜாப் இருக்கலாம், ஜாப்பு goat இந்த ஆடு வளர்க்குறது இது ரெண்டுமே செஞ்சால் அவங்களுக்கு வந்து ஒரு செக்யூரிட்டி மாதிரி, சேல்ரி, Side income வந்து ஒரு ஸ்டெப் ஸ்டெபிலிட்டி. இதெல்லாம் பண்ணால் ஸ்மார்ட் ஒர்க்காக பண்ணால் அது வந்து ஒரு சக்ஸஸ் தான். ஆடு வளர்ப்பு வந்து ஒரு தொழில் கிடையாது, அது ஒரு வாழ்க்கை முறை. பார்ட் டைமில் ஆரம்பிக்கிறது தான் ஃபுல் டைம் ட்ரீமாக கூட மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அஞ்சு ஆடு ஆகலாம், பத்து ஆடு ஆகலாம், இரு இருபது ஆடு ஆகலாம். நீங்கள் அந்த லாபத்தை பார்த்துட்டு கூட நூறு ஆடுக்கு வளர்க்குறது கூட வாய்ப்பு இருக்குது. அது கூட உங்களுக்கே தெரியாமல் ஒரு நாளைக்கு ஒரு தொழில் முனைவராக மாற்றுறது கூட வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கும் நீங்கள் விதை விதைக்கலைன்னா நாளைக்கு நிழல் கிடைக்காது. இன்றைக்கி ஒரு மணி நேரம் செலவழிச்சா தான் நாளைக்கு பத்து மணி நேரம் சுதந்திரம் கிடைக்கும். பார்ட் டைம் ஆடு வளர்ப்பு ஸ்மார்ட் ஃபார்மர் லைஃப்னு கூட சொல்லலாம். இது வந்து ஒரு செக்யூரான ஒரு ஃப்யூச்சர். அதனால் பார்ட் டைம் ஆடு வளர்க்குறத வந்து எல்லாருமே ஊக்கப்படுத்துங்க. இந்த மாதிரி வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக என் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஏதாவது டவுட் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு பார்க்கலாம்.
அம்மா என்னம்மா?